தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தமிழர் நீதி கட்சியின் சார்பாக வந்திருக்கிறோம். இங்கதான் இரண்டு நாட்களுக்கு முன்பு கவின் என்கின்ற ஐடி படித்துவிட்டு இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய இருபத்தி ஐந்து வயது இளைஞர் ஒரு மாற்று சாதி பெண்ணை காதலித்து விட்டார் என்ற காரணத்திற்காக அந்த பெண்ணினுடைய சகோதரனால் கூலிப்படையால் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலைக்கு அந்த குடும்பமே ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. கொலை செய்த அந்த சகோதரியினுடைய சகோதரன், அவங்க அவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சப் இன்ஸ்பெக்டர். அது முதல் கட்ட விசாரணையில வந்து ஆஹ் அந்த பொண்ணு வந்து இந்த பையனை காதலிக்கிற அப்படிங்கிறதாக ஒரு தகவல் பரவுச்சு. அந்த தகவல் வந்து இந்த பெண்ணுக்கு பரவப்பட்டதா அப்படின்னு தெரியல. ஆனா இந்த பையனுடன் இருக்கும் அந்த இந்த பையனும் ஆஹ் அந்த பொண்ணும் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு வந்து சித்த மருத்துவம் படிச்சிருக்கு. இந்த பையன் வந்து ஐடி கம்பெனியில ரெண்டு லட்சம் ரூபா வேலையில இருக்கிறான். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய நில கிழாரு, நில வச்சு வாழ்ந்தார்கள். அவங்க அம்மா ஆசிரியை, அவங்க தாத்தா ஆஹ் ஒரு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். அப்ப இப்படி ஒரு பின்னணி கொண்ட அந்த குடும்பம். அப்ப இந்த நிலையில அந்த இறந்து போன அஹ் கவின் என்கின்ற அந்த அவருக்கு வந்து நீதி வேண்டும் அப்படிங்கிற வகையில அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு நிதி எல்லாம் வேண்டாம், சம்மந்தப்பட்ட யார் கொலை செய்தார்களோ அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை கைது செய்ய வேண்டும். அதாவது ஒரு பையன் வந்து தவறு செய்யறான்னா அவங்க அவங்க பெற்றோர் தான் பொறுப்பு. அதுவும் இல்லாம இவர்கள் வந்து காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள். காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் என்றால் சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். இந்த நவீன சமூகத்தில் இந்த சாதி வெறியை தூக்கி பிடித்துக் கொண்டு இப்படி ஒரு கொடூரமான கொலையை அரங்கேற்றிருக்கிறார். அப்ப இந்த பின்புலத்தை வந்து கணக்கிட்டு அந்த குடும்பத்தையே கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் அவருடைய விருப்பம். பெற்றோர்கள் வந்து அனுமதி இல்லாம ஒரு பையன் வந்து இப்படி வந்தெல்லாம் இப்படிலாம் பண்ண முடியாது. அப்ப பெற்றோர்கள் பின்புலத்தில் அப்பா அம்மா பார்த்துருப்பாங்க, அவங்க காலத்துல இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நினைப்பா இருக்கும், நமக்கு மேல நம்ம சாதிக்காரா இருக்கிறான், மேல இருக்க நம்ம சாதிக்காரன் பார்த்துக்குவான் அப்படின்ற அந்த எண்ணம். இப்ப சாதி புறையோடி போயிருக்கிற அந்த சமூகத்தில் இந்த சாதியத்தை தூக்கி பிடிக்கிற இந்த மாதிரி கொலைகளை ஊக்கப்படுத்துகிற சங்கங்கள், இந்த மாதிரியான ஆஹ் அரசு பணியில் உள்ளவர்கள் தான் பொறுப்பு. இவர்கள் தான் குற்றவாளிகள். அதுதான் நம்ம என்ன சொன்னா சாதி சங்கங்கள்லாம் தடை செய்யணும். இந்த மாதிரி அவங்க அவங்க வந்து கொலை செஞ்சுட்டு வருவான், இவன் காசை கொடுத்து வெளியே எடுப்பான். எத்தனையோ கொலைகள் அப்படித்தான் நடந்துருக்கு. காசு கொடுத்து கூலிப்படைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து சாதி சங்கங்கள் வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில அவருடைய பெற்றோர் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது சரியான கோரிக்கை. அதிகாரம் இருக்கிற அந்த பின்பலத்துலதான் இவன் சாதி திமிரை காட்டியிருக்கிறான், சாதிய ஆணவ படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறான். எப்படியாவது நம்ம காவல்துறை பெற்றோர்கள் நம்மளை காப்பாற்றிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன நினைப்பு, நமக்கு மேல உள்ளவங்க நம்ம சாதிக்காரன் காப்பாத்திடுவான் என்ற இந்த நெட்வொர்க், இந்த சாதிய நெட்வொர்க் இவர் துணிச்சலாக படுகொலை செய்வதற்கு ஒரு இதைத்தான் கண்டிப்பா நம்ம கவனிக்கணும். தொடர்ச்சியா படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் படுகொலை செய்தவர்களுக்கும் தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த சாதி வெறிகள் வந்து படுகொலையை அரங்கேற்றிக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம்? அப்ப இது ஒரு பெரிய நெட்வொர்க். இவர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு பின்னணியில் ஆள் இருக்கிறார்கள், சாதியத்தை ஊக்கப்படுத்துவதற்கு ஆள் இருக்கிறார்கள். அப்ப நம்ம வந்து அம்பை மட்டுமே தண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அம்பை தண்டிக்காம எய்தவர்களை தண்டிக்கணும். யாரு வந்து பணத்தை கொடுத்து இந்த சாதி வெறி கொலைகளுக்கு ஊக்கப்படுத்துகிறார்களோ அதற்கு சங்கம், சாதி சங்கங்கள் வந்து வந்து அதுக்கு துணையா இருக்கு. இந்த சொல்றான் ஒருத்தன், இன்னைக்கு வந்து சாதி சங்கத்தை சேர்ந்த ஒருத்தன் சொல்றான், பகிரங்கமா சொல்றான், ஆஹ் பையன் பண்ண தப்புக்கு அப்பா எப்படி பொறுப்பேற்க முடியும் என்பதாக ஒரு இதெல்லாம் வருது. எப்படி வந்து இது சரியா இருக்க முடியும்? அப்போ கொலையை ஊக்கப்படுத்துகிறார்களா என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்போ அப்பம் பையன் பண்ண தப்புக்கு அப்பா பொறுப்பேற்க தான் செய்யணும். அவன் அவன் லட்சணம் இந்த லட்சணத்துல வளர்த்துருக்கிறான் பிள்ளைய, கொலை செஞ்சுட்டு வான்னு வளர்த்துருக்கிறான், சாதி வரியை தூண்டி விட்டு வளர்த்துருக்கிறான். எவ்வளவு சாதி வரி ஊறி போயிருந்தா இந்த அளவுக்கு படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு அவனுக்கு துணிச்சல் வரும். அப்ப அந்த துணிச்சலை உருவாக்குனது யாரு? இந்த நாய் தானே, இந்த பெற்றோர்கள் தானே. அப்ப அவர்களை கைது செய்யணும்னு சொல்லி இந்த இவருடைய அந்த கவின் இறந்த போன கவினுடைய பெற்றோர் உறுதியா இருக்கிறாங்க. எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம்னா, தமிழர் நீதி கட்சி சார்பா அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யணும். அந்த அதாவது வெத்து கௌரவம், வெத்து கௌரவத்தை வச்சுக்கிட்டு சாதியை மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான படுகொலை நடப்பது என்பது இந்த நாகரிக சமுதாயத்தில் நல்லதல்ல. இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சாதி வெறி பிடித்த நாய்களை மக்கள் புறந்தள்ளிவிட்டு தமிழர்களாக ஒன்றிணைவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த சாதி வெறி பிடித்த இந்த ஆணவ கொலையாளிகளுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அது வந்து அரசு எடுத்துக்கிட்டு அதனால சாதி வெறியால் யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு முன்வர வேண்டும். தமிழர் கட்சி இந்த சாதி வெறி படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறது.
தமிழர் நீதி கட்சி தென்காசி மாவட்ட செயலாளர் பேசுகிறேன். நாங்கள் இந்த ஆறுமுக மங்கலம் அந்த கிராமத்திற்கு துக்கம் விசாரி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். தமிழர் நீதி கட்சியிலேருந்து கவின் அந்த பையன் ஒரு ஐடி பொறியியல் பட்டாதாரி, சென்னையில் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். ரெண்டு இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது அவனுக்கு. பாருங்க, ஒரு அவனை வெட்டி கொண்டு போட்டாங்க. சாதி வெறி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. நாங்கள் இதை வந்து எங்கள் தமிழர் நீதி கட்சி சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறோம். சாதி மோதல்களை இந்த அரசாங்கம் தடுத்து சாதி மறுப்பை நாங்கள் எடுத்து சொல்கிறோம். தமிழ் அரசுக்கு சாதியே வேண்டாம், எல்லா தமிழர்களாக இருப்போம் நம்ம அப்படின்னு நான் தயவாக கேட்டுக்கொள்கிறேன். சாதி இந்த இந்த கொலைக்கு இந்த கொலை செய்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லவும் இந்த கொலையை நான் வன்மையாக தமிழர் நீதி கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
இது போன்ற படுகொலைகள் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தமிழக அரசு ஆட்சியாளர்கள் யா அனைவருமே பொறுப்பேற்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று அந்த பெற்றோர்கள் வந்து வலுவாக அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள்.